தான் நவீன், அவங்க இல்ல. ஹாய் நவீன், இனிய இரவு வணக்கம். ஹலோ, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா கால் மணி நேரம் மட்டும் லைவ் போடுவேன், அவ்வளோதான். அதான் சீக்கிரம் லைவ் போட்டேன். ஏன் என்னையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டியா? தலைவலி இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்ல. அதான் சாப்பிட்றேன், சீக்கிரம் சாப்பிட்டு தூங்க போகிறேன். நீ சாப்பிட்டியா? நான் உன்னை தானே கேட்டு தலைவலி எப்படி இருக்குன்னு சொன்னேன். அதான் சாப்பிட்டு தூங்க போகிறேன், அப்படியே தான் இருக்கு. தான் சரியாகும், தூங்கணும் சீக்கிரம். அதனால சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கிடுவேன் இன்னைக்கு. நீ சாப்பிட்டியா? அதிகமாக யூஸ் பண்ணல, ஒரு பத்து நிமிஷம்னா கால் மணி நேரம் தான் அதிகபட்சம் லைவ். அதனால் ராஜ கட்டில் லிங்க் இப்போ அனுப்ப வேண்டாம், நாளைக்கு பேசிக்கலாம் அவங்ககிட்ட. நான் ஏன்னா லைவை கட் பண்ணால் உடனே கட் பண்ணிடுவேன் இன்னைக்கு. நான் சாப்பிட்டேன். மிளகாய் பொடி போ ஐயோ மிளகாய் பொடியா? எதுக்கு விபரீதம்?
சக்கரை கொஞ்சம் போடுங்க.
ம், சக்கரையே போட்டுங்க.
லைவ்ல இருக்கவங்களுக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க.
சக்கரை தின்னா போயிடுன்னு சொன்னால அக்கா.
நீ என்ன என்ன சொன்னாலும் என்னால் அனுப்ப முடியாது. மாமா எங்கள் வீட்டில் தான் இருப்பார். இப்போ அனுப்புனா பூஜை ஸ்டார்ட் ஆகிடும் எனக்கு. புரியலையே எனக்கு. ஓ அப்படியா? ஓகே. நீ சொன்னாலும் அனுப்ப முடியும். ஓ ஓகே. ராஜி அக்காவுக்கு லிங்க் அனுப்பாத சொன்னல. ஓ அப்படியா, சரி சரி. சிவா அண்ணா என்ன பண்றாரு? இப்பதான் வந்தாங்க, குளிக்க போயிருக்காங்க. ஏ சேமியா பண்ணிட்டு வந்திருக்கிறேன். தோசை இல்ல, சேமியா சாப்பிட்றேன். மாவு தீர்ந்து போச்சு, அதனால. போட்டுக்கோ, போட்டுக்கிறா. தோசை இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும், தோசை இல்லை. அப்பாடா, இன்னைக்கு சிவா அண்ணா தப்பித்து விட்டார். ஏன் தோசை அவ்வளோ மோசமான ஃபுட்டா? நல்ல ஃபுட்டு தானே, தேவைக்கு மட்டும் போதும்.
அவ்வளோதான். இதுக்கு மேல எனக்கு போதும். அப்ப இனிமே காலையில காஃபி இல்லையா?
ஏன்?
அதுதான் இப்ப சொன்னாங்க.
அதெல்லாம்
<laughs>
அது என்னவோ எனக்கு தெரிய எனக்கு தெரியல. எனக்கு தோசை பிடிக்கவே இல்லை. எனக்கு பிடிச்சவங்க அதை சாப்பிட எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தோசை.
தான் வேலை செய்யாம அடுத்தவங்களை வேலை வாங்குறது யாருக்கா இருந்தாலும் பிடிக்கும்.
தம்பி நீ தோசை பைத்தியம், உன்னை யாரு மாற்ற முடியும்? எஸ். இன்னைக்கு இந்த லைவ்ல யாரும் மெசேஜ் பண்ணல, ஏன்னு தெரியல. ரித்திக், உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு. என்ன பிடிக்கும்?
ம்
தோசை தானே?
ஆம்லெட்
இந்த
நிறைய பிடிக்கும். எது தந்தாலும் சாப்பிடுவேன்.
எது தந்தாலும் சாப்பிடுவியா?
என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
எது தந்தாலும் சாப்பிடுவேன் நானும். விடு, முட்டை குழம்பு வச்சு தந்துடுறேன், சாப்பிட்ரு.
ம் ஆ பிடிக்காதது முட்டை குழம்பு, சாம்பார், தோசை. தோசையில் நிறைய
ரித்திக், இன்னைக்கு ஒரு கவிதை சொல்லுமா?
ம், கவிதை
ம் கவிதை இப்போதைக்கு அவனை யோசிக்கிறான், வரலன்னு நினைக்கிறேன்.
வரும்.
என்ன
இப்போதைக்கு இல்லை, நான் சொல்கிறேன்.
வரலையாம்மா? யோசிச்சு வச்சு ஏதாவது சொல்கிறாங்களாப்பா?
சர்க்கரையே இல்லாமல்
ஆ
வீட்டில் இருக்கா சக்கரை?
ஆ
அவனை என்ன நினச்சிட்டு நீ அவன் கவிதையாக பிறந்து கவிதையாக வளர்ந்தான் அதெல்லாம் சொல்லுவான், கம்முன்னு இரு. இப்போ சாப்பிட இருக்கார் சாரு.
அப்படி அப்படியே அங்கே ஒரு
அது அங்கே போய் அங்கே போய் என்னது?
வாய்க்கும் சண்டை நடக்குதா? அப்படி ஒன்று இருக்கா? ஓகே ஓகே. ஆமாம், தூக்கம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். ம்.
ம் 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 ம்.
அப்சரா பென்சில் என்ன பண்ணுது? சாப்பிடுது தம்பி. அப்சரா பென்சில் சாப்பிடுது. இதுல மெசேஜ் பாக்ஸ் படிக்க தெளிவா இருக்கு.
சாப்பாடு வந்துச்சு.
சாப்பிட்டாங்க. மீன் இருக்கு.
நான் கேட்டேன்னு சொல்லுமா நவீன். நவீன் உன்னை கேட்டதா சொல்ல சொன்னாங்கம்மா. அது வாயில இருந்து பதில் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் சைலண்ட் தலையாட்டுது. அவளுக்கு வாயில வார்த்தையே வராது. உனக்கு தூக்கம் வரலையா நவீன்?
ம்
அப்சரா நீ நல்லா ஃப்ரீயா பேசு, என்கிட்ட தானே பேசுற அப்படின்னா. நீ வாழ்க்கையில சரித்திரமே இல்லை அப்சராவுக்கு.
ம். வாழ்க்கை படிப்பு. ம். எல்லாமே
அது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டு அப்புறமா வரட்டும்.
ம்.
எதுக்கு ட்ரைனிங்? பேசுறதுக்கு.
ம். இதுல ஏதாவது மசாலா போட்டு ஒரு சேமியா சாப்பாடா சொல்லுவாங்க. அதுதான் மட்டும் தெரியாம இருக்கு எப்ப பார்த்தாலும். நீங்க தண்ணி ஊத்தாம இருந்தாலும் இது சக்கரை
நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு ஃப்ரீயா பேசலாம். தூங்கலையா?
வாழ்க்கை படிப்பு. நான் கேட்டதான்.
ஹலோ ஹாய், நான் லைவ்ல இருக்கவங்கள மெசேஜ் பண்ணுங்க. பேசுறது அப்போ லைட்டாக விட்டு விட்டு கேட்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் மட்டும்தான் இருப்பேன், பிரச்சனை இல்லை. ஆமாம், உள்ளே இருக்கேன், நெட்ஒர்க் இல்லை, சுத்துது வேற எனக்கு. என்ன சுத்துது? நானும் இப்போ உன் லைவ் முடிஞ்சதும் படுத்து தூங்கிடுவேன். காலையில் எனக்கு கண்ணு கட்டுதா? சரி சரி, கட்டட்டும் கட்டட்டும். ரொம்ப வேலையாக செஞ்சிருப்ப, அதனால அப்படிதான் இருக்கு. பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சிருப்ப, அதனால டயர்டாக இருக்கு, தூங்கு. சேமியா கட்ட போகிறாங்க.
எப்படி போட்டு.
செஞ்சா வந்து இருக்கும்.
போகணுமாடா?
லைட்டா நல்லா தெரியுது. பருப்பு சாப்பாடு மீன்.
மதியம் தூங்கவே இல்லைம்மா. எனக்கு மத்தியானம் தூங்கிட்டு நைட்டு தூக்கம் வராது. மத்தியானம் தூக்கம் வராமல் தான் நைட்டு தூக்கம். ஓகே.
மீன் குழம்பு கரண்ட் கரண்ட் கொண்டு
இன்னைக்கு மதியானம் லைவ் போட்டு உங்ககிட்ட பேசிட்டு தானே இருந்தேன், அதனால தான் மதியானம் தூங்கவே இல்லை. ஓகே.
ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். Okay okay. Live போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? பத்தொம்போது நிமிஷம் ஆச்சு. இன்னும் பத்து நிமிஷம் லைவ் போவோம், அப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் போய் நிம்மதியாக தூங்கிக்கோ. போட்டுக்கோ. எனக்கு இருந்த எல்லா பிரச்சனையும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. அப்பெல்லாம் தப்பாக நினைக்காத. ம். இந்த அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது பாரு, மெசேஜ் அனுப்பு. என்னம்மா சொல்ற? அப்ப ஏதாவது புதுசா ஒரு பிரச்சனை வரும்னு சொல்றியா? நான் எதுவும் சொல்லலை, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆமா.
ம், போ.
ம். ம்.
ம்.
உனக்கு பார்த்தேன்.
ம், போ.
சிவாண்ணா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? அவரா எட்டாவது. நான் சொல்றேன், எனக்கு தெரியுமில்ல, எட்டாவது.
பேசவே மாட்டேங்க.
பேசினா தானே, சாப்பிட்டுட்டு இருந்தாரு, நான் பேசுறேன். சரி, நீ சொல்லுங்க, நீ என்னங்க படிச்சிருக்க?
எட்டாவது தான்.
நீங்களும் நானும் ஒரே கிளாஸ்.
எட்டாவது தான்.
நான் ஒரு கிளாஸ் ஜாஸ்தி. அப்பா, அந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பசங்க சேர்க்கணுங்களாப்பா.
ம்.
அது நீட்டாக தான் முடிச்சிருக்கேன். நீட்டாப்பா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேசினா இல்லை, ஞாபகம் மூணு நாள் நின்றுட்டா அது சிக்ஸ் சேர்த்து அதெல்லாம்
ம். ம்.
எனக்கு
ம்.
எழுதிட்டே தான்.
வந்துருமா? அப்படியே செவன்ட்டி ஃபைவ் வந்தாங்கன்னா, ஏதோ ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா டென்த்துக்கு போட மாட்டாங்கல்ல, திரும்ப நைன்த்தில் படிச்சிட்டாங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ஏதோ சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டா டென்த்தில் தான் போட்டுருவாங்க போட்டுருச்சு.
எடுத்துக்க. சிவானே என்ன படிச்சிருக்கீங்க கேட்டீங்க, எட்டாவதுன்னு சொன்னாரு. கேட்கலையா நவீன்? நவீன் கேக்குதா?
கேட்கல கேட்கல.
நல்லா கேக்குதா? எட்டாவது படிச்சிருக்காங்க.
ம்.
நல்லா சுத்துது. நீ என்ன படிச்சிருக்க? நான் படிச்சதே தெரியாதா?
ம்.
நான் பத்தாவது.
ம். ரொட்டேட் பண்ணிருக்காங்க.
ம்.
இதை நேராக வச்சு சொல்கிறாங்க. அங்க பாருங்க, நேராக குழம்புக்கு இப்பதான் பேசுறது, இதான் பேசுறது
அதுக்கு மேல படிச்சிருக்கலாமே, படிக்கல. நானு பத்தாவது ஃபெயிலு.
அதே கெத்தாக சொல்கிறீங்க பாருங்களேன்.
இதில் அப்படியே வச்சுருங்க, இது சாப்பிட்டு முடிச்சுருங்க.
ரொம்ப ஸ்டக் ஆகுது.
அதுதான் நான் அளவா சாப்பிட்றேன்.
கட் பண்ணிட்டு போடல, கட் பண்ணிட்டு விட்டுறேன்.
ஏன் ஐயோ சாப்பிட்டு.
ஆஹா, நான் சோறு சாப்பிடும் போது இன்னும் பழைய குழம்பா இருந்தா நல்லா இருக்கும்னு அளவா சாப்பிட்டேன்.
நானு பத்தாவது ஃபெயில் நவீனு, அதான் படிக்கல. இப்ப கேட்டுச்சா? இப்போ ஓகே. இல்ல வெளியில போக முடியாது, ஸ்டக் ஆக தான் செய்யும். உலக வாழ்க்கை படிப்பு இருக்குல்ல, அது ஒன்னே போதும். ஓ அப்படியா?
உலக வாழ்க்கை
ம்.
அப்படின்னா என்ன? உலக வாழ்க்கைன்னா என்ன?
நவீன் ஒரே நிமிஷம், என் செல்லை நான் ஆன் பண்றேன், கட் பண்ண வை. ஒரு நிமிஷம் நவீன், என்னோடதுல வரேன் வை.